Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ப்ரமோ பார்த்துருப்பீங்க. நேற்றுலேருந்து அப்டேட்ஸ் எல்லாம் குவிஞ்சிட்ருக்கு. லைவ் எல்லாம் வந்திருந்தாங்க. லைவும் நானும் பார்த்தேன். ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பரபரப்பாக ஷூட்டிங் போனாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவிட்டிஸ் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. சீரியல் போகிற போக்கே சரியில்லை, பிடிக்கல, ப்ரமோ வந்தும் ஒரு சிலர் வந்து கோவப்பட்டு கத்திட்டு இருக்கீங்க. சீரியல் வந்து என்ன இப்படி போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய டிஎம்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக கொடைக்கானல் ட்ரிப் அப்படின்னு ஒன்று இப்போ போயிட்டுருக்க ட்ராக் வந்து விஜய் காவேரிக்குள்ளே அந்த ஒரு செப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி கொளுத்தி போட்டு அந்த ஒரு இடத்துல வந்து செப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி போகவே நான் நினச்சேன் காவேரி தான் ஒரு வேளை கோச்சிட்டு கொடைக்கானல் போகிறாங்க போல இருக்கு, விஜய் வந்து சமாதானப்படுத்த போவார் போல அப்படின்ற மாதிரி நான் ட்ராக் யூகிச்சது இதுதான். கொடைக்கானல் ட்ராக் அப்படின்னு ஒன்றே கண்டிப்பாக எப்பயும் போல் விஜய் காவேரிக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணேன். சம்மந்தமே இல்லாமல் இப்போ போயிட்டுருக்க ட்ராக் என்ன, இப்போ இவங்க கொண்டு வந்து நுழைக்கிற ட்ராக் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ போயிட்டுருக்க ட்ராக் வந்து பாட்டியால் ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஜய் காவேரி செப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் போகுது. அதுக்குள்ளே சம்மந்தமே இல்லாமல் பசுபதி வந்து இங்கே வீட்டை அபகரிக்க ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி விஜய் வந்து போய் ப்ராப்ளம் பண்ணியிருக்கார் இல்லையா, அதோட விளைவு இங்கே பசுபதி வந்து இவங்களோட வீட்டை வந்து பறிக்கிறதுக்காக பிளான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணுறாங்க போல இருக்குது. ஃபஸ்ட்டு அம்மா தான் போகிறாங்க போல இருக்குது கொடைக்கானலுக்கு. அங்கேருந்து ஃபோன் பண்ணி கங்காவுக்கு சொல்கிறாங்க. கங்காவுக்கு சொன்ன உடனே காவேரி அப்புறம் நம்ம பாட்டி குமரன் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு பக்கம் பயமும் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அப்டேட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு.